Hey my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நியூவாக ஒரு சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஜிஎம்எம் டிவியோடது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் ஃபஸ்ட் பார்ட் வந்து பார்க்கலாம். இந்த சீரீஸ்க்கு நம்ம வச்ச பேர் மாயக்காரா. இந்த சீரீஸில் நம்மளுக்கு பிடிச்ச நிறைய ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொரு பார்ட்டில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட் எபிசோட்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் எபிசோடோட ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலை தான் காமிக்கிறாங்க. அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் சில போர்ட் ஆஃப் மெம்பர்லாம் உட்காந்து சில மீட்டிங்ஸ் இதெல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. இப்படி மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அதில் ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடி பேர் வந்து தாரா. அந்த லேடிக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அப்படியே ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுது. அவங்களால நிம்மதியாக தண்ணி கூட குடிக்க முடியல. தண்ணி எடுக்கலன்னு பார்த்தா அப்படியே கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது போல். அதுக்கும் அவங்க மெடிசன் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி இருக்கிறதா பக்கத்தில் அவங்க ஹஸ்பண்டும் இருக்காங்க. ஹஸ்பண்டும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் இருந்துட்டு ஹனி என்னாச்சு, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இவங்களும் இருந்துட்டு ம் நான் ஓகே தான், இதோ வந்துடுறேன் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிக்கிறாங்க. ஆனால் அவங்களால சுத்தமாக எந்திரிக்க கூட முடியல. அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே நடக்கிறாங்க. அவங்களால முடியல, பொத்துன்ட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இப்படி கீழே விழுக ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிற எல்லாருமே பதறி போய் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அது டாக்டர் மீட்டிங் தானே, ஸோ அதில் கண்டிப்பாக டாக்டர் இருப்பாங்க. ஒரு டாக்டர் இருந்துட்டு இருங்க நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களை உடனடியாக இஆருக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும். இஆர்னா தெரியும் இல்லையா, எமர்ஜென்சி ரூம். எமர்ஜென்சி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகணும், எல்லா டாக்டரையும் வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அங்கே இருக்கிற போர்ட் ஆஃப் மெம்பரில் சீனியர் டாக்டர் இருப்பார்ல, அவர் இருந்துட்டு எங்கே தஃபான், தஃபானை சீக்கிரமாக வர சொல்லுங்க, டாக்டர் தஃபான் எங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காரு. இந்த சீன் இங்கேயே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஃபர்ஸ்ட் மெயின் லீடான டாக்டர் தஃபானை தான் காமிக்கிறாங்க. தஃபான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தோடனேவும் அங்கே இருக்கிற நர்ஸ் எல்லாருமே இப்போ மயக்கப்பட்டு கீழே விழுந்தாங்களே ஒரு லேடி தாரா, அந்த லேடி தாராவை பற்றி தான் டாக்டர் கிட்ட அப்டேட் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. இந்த மாதிரி இஆர்ல இருந்து இங்கே மாற்றிருக்காங்க. அவங்க ஓவராக வாமிட்டேஷன் எடுத்து எடுத்து அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இது பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த நர்ஸ் வந்து நம்ம டாக்டர் தஃபோன் கிட்ட சொல்ல தஃபோனும் இருந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த நர்ஸ் இருந்துட்டு இந்த மாதிரி அவரோட ஹஸ்பண்ட் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நல்லா பெட்டரான ட்ரீட்மெண்ட் இதெல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாருன்ட்டு நர்ஸ் சொல்ல நம்ம தஃபோனும் இருந்துட்டு சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்னென்ன டெஸ்ட் இதெல்லாமே எடுக்கணுமோ அதெல்லாம் எடுங்க, முதல்ல பிளட் டெஸ்ட் இதெல்லாமே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டே இருக்கா. அப்போ இந்த பேஷண்ட்க்கு வந்து என்ன ஆரம்பிக்குன்னா திடீர்னு பிபி இதெல்லாமே ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்குது. ஹார்ட் வந்து பிளாக் ஆரம்பிக்குது. அப்படியே அவங்களுக்கு அட்டாக்கும் வர ஆரம்பிக்குது. அதாவது மாரடைப்புன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கார்டியாக் அட்டாக்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்தோடனேவும் நம்ம தபுன் டாக்குன்ட்டு அவங்களுக்கு சிபிஆர் இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி கையை ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு அவங்க ஹார்ட் பக்கத்தில் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா ஹார்ட் பீட் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆகும். அதுவும் சீக்கிரமாக பண்ணணும், அப்படி இல்லாட்டி அவங்க வந்து இறந்து போகிறதுக்கு கூட நிறையா சான்ஸ் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில டாக்டர் ஒரு பக்கம் அந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம செகண்ட் மெயின் லீடு தான் காமிக்கிறாங்க. நம்ம செகண்ட் மெயின் லீடு பேர் வந்து இன் இன் வந்து இன்றைக்கி தான் காலேஜ் வந்து படித்து முடிச்சிருக்கான். கிராஜுவேஷன் டே கிராஜுவேஷன் டே அப்படிங்கிறதுனால பையன் ஹாயாக நடந்து போயிட்டுருக்கான். அவனோட கிளாஸ் வந்து யாரோ தட்டி விட்டுறாங்க. இவனும் சரின்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சி எடுக்கிறான். எடுத்து நிமிந்து பார்த்தா இவனுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதாவது நம்ம டாக்டர் பையன் அங்கே என்னென்ன பண்ணிட்டு இருக்கானோ அது எல்லாமே இவனுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே இல்யூஷனாக அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. நம்ம டாக்டர் வந்து அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கால, சிபிஆர் மற்ற வேலை இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அது எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி மயக்க மயக்கமாக வர ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில ஃப்ளாஷ் அப் மூமெண்ட்லாம் அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது. ஒரு ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி, அப்புறம் ஒரு கார் போகிற மாதிரி, அந்த கார் ஒருத்தர் மேலே இடித்து அந்த ஆள் அங்கேயே இறந்து போகிற மாதிரின்ட்டு இந்த மாதிரி சில பல மூமெண்ட்லாமே அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது. அவனுக்கு ரொம்ப மயக்கம் வர மாதிரி இருக்கு. பையன் அப்படியே நிமிர்ந்து பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு ஆளு கையை கட்டிட்டு அந்த பக்கம் திரும்பி நிற்கிற மாதிரி இருக்கு. அவரை பார்த்துட்டே இருக்கான். அப்படியே பொத்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இந்த பக்கம் டாக்டர் தஃபானை காமிச்சா தஃபான் ஒரு வழியா அந்த லேடியை வந்து காப்பாத்திட்டான். அந்த லேடி வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க. அவங்களோட பிபி ஹார்ட் பீட் இதெல்லாமே நார்மலாக போயிட்டு இருக்கு. அப்புறம் அவங்களோட பிளட் செக்அப் அது இதுன்ட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அதில் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த லேடிக்கு வந்து ஆல்ரெடி ஹைப்போகே அப்புறம் ஹைப்போமெக்குன்ட்டு இந்த ரெண்டு இது இருக்குது. இந்த ரெண்டு டிசீஸும் வேறு எதுவும் கிடையாது, நம்ம தைராய்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, தைராய்டு தான் அந்த லேடிக்கு வந்து இருக்குது. தைராய்டு வந்து அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி இந்த டிசீஸ் வந்து வருமா. இதை பார்த்துட்டு அந்த நர்ஸுக்கிட்ட இவன் ஒரு மெடிசனோட நேம் சொல்கிறான். அந்த மெடிசனோட நேம் வந்து டெக்கோசியன் டெக்கோசியன் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த நர்ஸ் இருந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட நாங்கள் கேட்டோம், அவங்க ஆல்ரெடி வந்து ஹார்ட் ப்ராப்ளம்க்காண்டி நிறைய மெடிசன் இதெல்லாமே சாப்பிட்றதுனால அவங்க அது சரியாக தெரியலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நர்ஸ் வந்து நம்ம டாக்டரான நம்ம தஃபோன் கிட்ட சொல்ல இவனும் இருந்துட்டு அப்பனா ஓகே, அப்பனா இவங்களுக்கு வந்து ஐவி ட்ராப் கொடுங்க. ஐவி ட்ராப் கொடுத்ததுக்கப்புறம் டாக்டர் போக்பங்க இங்கே கூப்பிடுங்க. போக்பங்க கூப்பிட்டு இசிஎம்ஓ அந்த டீமை வந்து ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இசிஎம்ஓனா வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட நுரையீரல் இருக்கு இல்லையா, நுரையீரல் வந்து சரியாக ஒர்க் பண்ணாத சமயத்தில் அந்த டாக்டர்ஸ் மூலமாக அது வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம், அதனால தான் அந்த டீமை வந்து கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் அந்த டாக்டர் அங்கே வந்துடுறாரு. அவர் அங்கே வந்துட்டு நம்ம டாக்டரான தஃபோன் கிட்ட டே என்னாச்சுடா, என்ன விஷயம், என்ன எதுக்கு கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் வந்து அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டு இருக்கான். அந்த லேடியோட நிலைமை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி அவங்களுக்கு ஏஎஃப் இருக்குது, ஏஎஃப்னு ஒன்றும் கிடையாது, ஹார்ட்டில் இருக்கிற ஒரு நோய் தான். இந்த மாதிரி ஏஎஃப் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து அட்டாக் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது வந்து நான் வந்து டெக்கோசியஸ் வந்து கொடுக்க மாட்டேன், அதனால தான் உன்னை கூப்பிட்டேன், நீ இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவர் வந்து எதில் ஸ்பெஷலிஸ்ட்னா அந்த இஎம்சிஓன்ட்டு சொன்னார் இல்லையா, ஸோ அதில் வந்து இவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட் போல். அவங்களுக்கு வந்து டக்குன்ட்டு ஏதாவது வரும்போது இவர் வந்து ஹெல்ப் பண்ணலாம், அதனால தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம டாக்டர் சொல்ல இவனும் இருந்துட்டு சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இந்த லேடியை பார்த்தா கொஞ்சம் பெரிய இடம் மாதிரி தான் இருக்குது. போக் டாக்டர் இருந்துட்டு நம்ம டாக்டர் கிட்ட என்னடா இந்த கேஸ் வந்து கொஞ்சம் பெரிய கேஸ் மாதிரி தான் இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம டாக்டர் இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டேவும் பின்ன இருக்காதாடா, நம்ம ஹாஸ்பிட்டலோட மேஜர் ஷேர் ஹோல்டரே இவங்க தான்டா, அப்பனா நினச்சி பார்த்துக்க எப்படி இருக்கும்ட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிக்க அவனும் அதை கேட்டுட்டு சிரிச்சுட்டு இருக்கான். அப்புறம் இந்த பக்கம் காலேஜில் காமிச்சா காலேஜில் தான் கிராஜுவேஷன் டே இல்லையா, ஸோ எல்லாருமே ரகரகமாக வகை வகையாக நின்று ஃபோட்டோஸில் எடுத்துக்கிறாங்க. அப்படிதான் ஒரு பொண்ணும் பையனும் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து டவ், அந்த பையன் பேர் வந்து துல். ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு, வேற யாரும் கிடையாது. நம்ம இன்னும் இருக்கோம் இல்லையா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இவங்க ரெண்டு பேருமேவும். ஃபோட்டோஸில் எடுத்துட்டு வாவ் ஃபோட்டோஸ் வந்து சூப்பராக இருக்குல்ல, நான் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேசிக்கிட்டேவும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த இன் பையன் எங்கே தான் போய் தொலைஞ்சா, ரொம்ப நேரமாக ஆளையே காணோம், எங்கே தான் போனான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமேவும் நம்ம இன் பையனை தேடிட்டு இருக்கான். நம்ம இன் பையன் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கான். இன் பையனை பார்த்துட்டு டே இன் இங்கே இருக்கான் வந்து சேர்றா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் வரான். அவன் வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு இருந்துட்டு இன்கிட்ட டே எங்கடா போய் தொலைஞ்ச, ரொம்ப நேரமாக ஆளை காணோம், ரெஸ்ட் ரூம் போனேன், அப்படி இல்லாட்டி ரெஸ்ட் ரூம் போகிறேன்ட்டு பேரில் உன்னோட சோல்மேட்டை பார்க்க போனேன், எங்கடா போய் தொலைஞ்ச அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து நம்ம இன்ன கலாய்க்க இன்னும் இருந்துட்டு ஏய் நீ கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இவ இருந்துட்டு சரி சரி ஓகே உன்னோட அந்த கிளாஸை கழட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எப்போ பார்த்தாலும் பையன் கிளாஸ் போட்டுட்டு தான் இருப்பான் போல. சரி உன்னோட கிளாஸை கழட்டுறா, எப்போ பார்த்தாலும் போட்டுகிட்டே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம துள்கிட்ட டேய் உன்னை ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கடா, இல்லாட்டி எங்கேயாவது ஓடி போயிட போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிறான். டவ் இருந்துட்டு இன்கிட்ட அதெல்லாம் இருக்கட்டும், டஃப்னை பார்த்தியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு என்ன இருந்துட்டு ஓ உன்னோட அண்ணன் தானே, எங்கே அவர் ஆளையே காணோம், எங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன் கேட்க டவ் இருந்துட்டு டேய் அவர் டாக்டர்டா, எமர்ஜென்சியாக கால் வந்துச்சுன்ட்டு இப்போ தான் கிளம்பி போனார், ஜஸ்ட் மிஸ் தெரியுமா, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டவ் சொல்ல இவனை இருந்துட்டு ஓஹோ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். டவ் இருந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், இதுக்கப்புறம் எங்கேயும் போகாம ஒழுங்கு மரியாதை எங்க கூட வா அப்படிங்கிற மாதிரி நம்ம துள்ளும் டவ்வும் அவன் கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. நம்ம இன்னும் இருந்துட்டு டே என்ன விடுங்கடா, எனக்கு வழி தெரியும், நானே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கேட்குற மாதிரி இல்லை. அப்படியே அவங்க அங்கேருந்து போகும்போது ஒரு ஃபேமிலியாக அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம இன் பார்க்குறான். இன்னுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அந்த ஃபேமிலியை ஏக்கமாக பார்க்குறான். ஏக்கமாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம இன் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது. அந்த ஃபோட்டோ முன்னாடி போய் நின்றுட்டு அதை பார்த்து ரொம்ப ஓவராக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஃபீல் பண்ணிட்டு இவன் கிராஜுவேஷன் ஆன அந்த சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் எடுத்து காமிச்சு இந்த மாதிரி நான் கிராஜுவேஷன் ஆகிட்டேன், ஆனால் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஃபோட்டோ தான் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அவனோட மொபைல் எடுத்து அவங்க அம்மா அப்பா கூட இருக்கிற மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டையும் வச்சு அப்படியே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறான். ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான். அப்புறம் பையன் குளிக்க போயிட்டான். குளிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காரான். அவன்கிட்ட ஒரு கேண்டி பாக்ஸ் இருக்குது. அந்த கேண்டி பாக்ஸ்ல இருந்து ஒரு கேண்டியும் எடுத்து சாப்பிட்றான். இவன் தான் ஒரு ஃபார்ச்சூன் டெய்லர் ஆச்சே. ஸோ இவன்கிட்ட அந்த ஜோசியம் பார்க்குற கார்ட்ஸ் இதெல்லாமே நிறையா இருக்குது. அதை வச்சு ஒரு அழகாக அப்படியே அந்த கார்ட்ஸ் எல்லாமே அப்படியே பரப்பி வைக்கிறான். அவன் வைக்கிற ஸ்டைல் வந்து அழகாக இருந்துச்சு. அப்படியே பரப்பி வைக்கிறான். அந்த கார்ட்லேருந்து ஒரு கார்டு எடுக்கணும். அந்த கார்டையும் எடுக்கிறான். எடுத்து பார்த்தா அதில் வந்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது அதிர்ஷ்ட சக்கரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பையன் அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். மறுபடியும் இந்த பக்கம் அதே சீனை தான் காமிக்கிறாங்க. ஒரு ஆள் நடந்து போகிற மாதிரி, கார் வர மாதிரி, ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரின்ட்டு அதே சீனை தான் காமிக்கிறாங்க. இந்த சீன் பார்க்கும்போதே நல்லா தெரியுது இது வந்து ஒரு கனவாக தான் இருக்குன்ட்டு. ஆமாம், சொன்ன மாதிரியே இது ஒரு கனவு தான். நம்ம ஈன் பையன் தான் இந்த கனவு வந்து காண்றான். இந்த கனவு வந்தோடனேவும் பையன் பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறான். எந்திரிச்சு உட்காந்துச்சு என்ன கனவுடா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்க காலிங் பெல் வந்து ப்ரெஸ் பண்ணுற சவுண்டு கேட்குது. இவனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு போய் ஓப்பன் பண்ணால் வேற யாரும் கிடையாது, இவனோட ஃப்ரெண்டு பொண்ணு அந்த டவ் பொண்ணு இருக்காளே அவள் தான் வந்திருக்கா. அவ இருந்துட்டு என்னடா நான் எழுப்பிட்டேன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஆல்ரெடி எழுந்து தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு இந்த மாதிரி நான் காலையிலேயே ஒரு கெட்ட கனவு கண்டேன் தெரியுமா, கார் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு டைமில் எனக்கு ரெண்டு தாட்டி அந்த கனவு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு இருந்துட்டு என்னடா சொல்கிற, சீரியஸாவா சொல்கிற, உனக்கு எப்பயுமே உனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள பற்றி தானே கனவு வரும், இப்போ என்ன இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு, இது உனக்கு தெரிஞ்சவங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்க இவன் இருந்துட்டு இல்லை இது யார் என்னன்ட்டுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கனவு வந்து எனக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கு, இதோட ரெண்டு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இன் வந்து சொல்லி ஓவராக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவளுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவள் இருந்துட்டு சரி ஓகே இதெல்லாம் அப்புறம் பேசலாம், இது இதோட ஸ்டாப் பண்ணு, நான் உங்ககிட்ட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பேச வந்தேன் அப்படிங்கிற மாதிரி டவ் சொல்ல இன்னும் இருந்துட்டு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு டவ் இருந்துட்டு இந்த மாதிரி என்னோட அப்பா அம்மா அவங்களோட ஃப்ரெண்டோட பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லை, நீ தான் ஃபார்ச்சூன் டெய்லர் ஆச்சு, அவங்ககிட்ட ஏதாவது வந்து சொல்லி எப்படியாவது சமாளிச்சு இந்த கல்யாணத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு அவன் இருந்துட்டு என்ன சொல்லணும், என்னால் எதுவும் சொல்ல முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு ஏய் என்னமாவது சொல்கிறான், நீ தான் ஃபார்ச்சூன் டெய்லரில் எதையாவது சொல்கிறான், எங்கள் ரெண்டு பேத்துக்கு செட் ஆகுது, நாங்கள் ரெண்டு பேரும் எனிமீஸ், எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருப்போம், எங்கள் ரெண்டு பேத்துக்கு சுத்தமாக செட்டே ஆகாது அப்படின்ட்டு எதையாவது சொல்லி எதையாவது சமாளிடா ப்ளீஸ்டா, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானடா அப்படிங்கிற மாதிரி இவ சொல்ல அவ இருந்துட்டு இங்கே பாரு நான் ஃபார்ச்சூன் டெய்லர் தான், ஆனால் பர்சனல் விஷயத்துக்கெல்லாம் நான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன்ட்டு உனக்கு தெரியாதா, நீ என்னோட மேனேஜர் தானே, உனக்கு தெரியாதா என்ன அப்படிங்கிற மாதிரி இன் வந்து டவ் கிட்ட சொல்ல டவ் இருந்துட்டு டேய் நான் உன்னோட ஃப்ரெண்டும் கூடடா, ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணலாம்டா ப்ளீஸ்டா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிரா. அவன் இருந்துட்டு முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு சரி ஓகே முடியாதுன்னா போ, நான் போய் உன்னோட பெட்ரூமில் போய் தூங்குறேன் போடா அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு போக இவன் அவன் கையை பிடிச்சிட்டு டவ் டவ் அதெல்லாம் வேணாம் இரு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இங்கே பாரு நான் சொன்னதும் சொன்னதுதான் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நம்ம இன்னு. அதுக்கு டவ் இருந்துட்டு ஓ அப்படியா பராசா, அப்படின்னா நான் துளுக்கு கால் பண்ணுவேன், துளுக்கு கால் பண்ணி இங்கே வந்து பார்ட்டி வைக்க சொல்லுவேன் ஓகேவா உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு ஏ வேணாம் வேணாம் அது மட்டும் பண்ணிடாத, அது இதை விட ரொம்பவே மோசம், அது மட்டும் பண்ணவே பண்ணாது அப்படிங்கிற மாதிரி இன்னு சொல்ல அப்போ இவன் இருந்துட்டு அப்பனா எனக்கு ஹெல்ப் பண்ணு, பண்ணி தான் ஆகணும், உனக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு சரி ஓகே பண்ணி தொலைகிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு இப்போ தாண்டா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அவன் இருந்துட்டு ஏ போதுண்டி விட்ட என்ன நெரிச்சே கொன்றுவ போல இருக்கு கையேடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் இன்னும் வந்து டவ் அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. போகும்போதே அம்மா நான் ஃபார்ச்சூன் டெய்லரை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே ஏதாவது டவ் வந்து உள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அம்மா இருந்துட்டு இதோ இதோ வரேன்டி அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் கத்திக்கிட்டே வர நம்ம இன் வந்து அம்மாவை பார்த்துட்டு சோதிகம்மா அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணா அவங்களும் சோதிடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம இன் வந்து ஆல்ரெடி யூடியூப் சேனல் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு ரன் பண்ணிட்டு இருப்பான் போல, அதில் வந்து இந்த மாதிரி ஃபார்ச்சூன் இதெல்லாமே சொல்லிட்டு இருக்கான். இது வந்து அம்மா பார்த்துருப்பாங்க. அம்மா பார்த்துட்டு நம்ம இன்கிட்ட நான் ஆல்ரெடி உன்னோட சேனல்லாம் பார்த்துருக்கேன்ப்பா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீ உன்னோட முகத்தை காட்டலாட்டியும் உன்னோட அந்த கை இருக்கே அந்த கையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், நீ சொல்றது எவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குன்ட்டு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து இன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு இன்னுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ஓகேம்மா ரொம்பவே thank you அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் சொல்ல அப்போ டவ் இருந்துட்டு அம்மா கிட்ட அம்மா இங்கே பாருங்க என்ன பற்றின இந்த விஷயம் ரொம்பவே சீக்ரெட்டாக இருக்கணும், வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓகே உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி டவ் வந்து அம்மா கிட்ட சொல்ல அம்மா இருந்துட்டு ஓகே டை மகளே எனக்கு புரியுது, நீ எத்தனை தாட்டி தான் என்கிட்ட சொல்வ, மில்லியன் டைம் என்கிட்ட சொல்லிட்டேன் எனக்கு புரியுது, ஒரு வார்த்தை கூட நான் இன்னை பற்றி வெளியே சொல்ல மாட்டேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல நம்ம இன்னும் இருந்துட்டு சரி ஓகேம்மா பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அம்மாவும் கண்டிப்பாக பார்க்காமலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம இன் பையன் அம்மாவையும் டவ்வையும் உட்கார வச்சு அந்த ஜோசியை சொல்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த துணி தானே அதுக்கு மெயின், அதை எடுத்து உதறிட்டு இருக்கான். அப்படி உதறிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல நம்ம தைஃபோன் வந்து நிற்கிறான். தைஃபோன் வந்து நம்ம இன்ன பார்க்குறான், இன் பையனும் நம்ம தைஃபோனை பார்க்குறான். இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லுக்கு விட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம டவ்வும் அம்மாவும் பார்க்குறாங்க. இங்கே என்னடி நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் லுக்கு விட்டுட்டு ரெண்டு பேருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சிரிச்சிட்டு இருக்க நம்ம டவ் இருந்துட்டு நம்ம இன்கிட்ட உங்க ரெண்டு பேத்துக்கு இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தெரியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ நம்ம தைஃபோன் வந்து நம்ம இன்னோட அந்த கிளாத் இருக்கு இல்லையா, அந்த ஜோசியம் பார்க்குற கிளாத்து, அந்த கிளாத்தை வந்து பார்த்துட்டான். அந்த பார்த்துட்டு அவனோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகுது, ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது. நீ ஃபார்ச்சூன் டெய்லரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் நம்ம தஃபோன். அதுக்கு டவ் இருந்துட்டு அவனோட அண்ணா கிட்ட இந்த மாதிரி இவன் பேர் வந்து இன், என்னோட ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி தஃபோன் கிட்ட இன்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அப்புறம் இன் கிட்ட தஃபோனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். இவ தான் என்னோட அண்ணா பேரு தஃபோன் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க நம்ம இன்னும் இருந்துட்டு எந்திரிச்சு நின்று நம்ம தஃபோனுக்கு சாதிகாப் அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணா அவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறான். அம்மா இருந்துட்டு நம்ம இன்கிட்ட இந்த மாதிரி இந்த பையனுக்கு ஒரு ஃபார்ச்சூன் எடுத்து சொல்லுப்பா, இவன் எப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பான்ட்டு எனக்கு தெரியல, எப்போ கேட்டாலும் இப்போ வேணாம் இப்போ வேணாம்னு சொல்லிட்டு இருக்கான், முதல்ல அவனுக்கு ஒரு கார்டு எடுத்து சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து நம்ம இன் கிட்ட கேட்க நம்ம தஃபுனுக்கு வந்து கோவம் வருது. தஃபுன் இருந்துட்டு அம்மா கிட்ட, அம்மா இங்கே பாருங்க, நான் எத்தனை தாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த ஃபார்ச்சூன் மேலெல்லாம் நம்பிக்கையே கிடையாது, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது, அது மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து அம்மா கிட்டையும் இன்கிட்டையும் சொல்கிறான். என்கிட்ட சொல்லிட்டு சாரியும் கேட்குறான், எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு இன்னும் இருந்துட்டு இங்கே பாருங்க, நான் யாருக்கும் பர்சனலாலாம் ரீடிங்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன் சொல்ல, அதுக்கு நம்ம தஃபுன் இருந்துட்டு அப்புறம் ஏன்டா நீ இன்னும் இங்கே இருக்க, ஒழுங்காக கிளம்ப வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தஃபுன் சொல்கிறான். அதுக்கு நம்ம டவ் இருந்துட்டு தஃபுன் கிட்ட வந்து இங்கே பாரு, ஒழுங்கா நீ பார்க்கறதா இருந்தால் பாரு, அப்படி இல்லாட்டி இங்கேருந்து கிளம்பி போ, எங்கேயாவது போய் தொலை அப்படிங்கிற மாதிரி டவ் வந்து சொல்ல இவனும் இருந்துட்டு முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறான். அப்படி போகும்போது நம்ம தஃபுன் வந்து இன்னும் கிராஸ் ஆக போது நம்ம இன்னுக்கு மறுபடியும் அந்த இல்யூஷன்லாம் வர ஆரம்பிக்குது. அதாவது கார் மோதி இறக்குற மாதிரி ஒரு இல்யூஷன் வரும் இல்லையா, அந்த இல்யூஷன் மறுபடியும் வர ஆரம்பிக்குது. இத்தனை டைம் வரும்போது அந்த ஆளோட ஃபேஸ் வந்து கிளியராக தெரியாது. ஆனால் இந்த டைம் இல்யூஷன் வரும்போது அந்த ஆளோட ஃபேஸ் வந்து கிளியராக தெரியும். அந்த ஆள் வந்து வேற யாரும் கிடையாது, நம்ம தஃபுன் தான். தஃபுனை பார்த்து நம்ம இன்னும் இருந்துட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் இறக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த இதை கேட்டோடனேவும் அம்மாவுக்கு ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அம்மா ஒரு பக்கம் அப்படியே மயங்கி கீழே விழுக, நம்ம டவ் இருந்துட்டு அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம இன் வந்து நம்ம தஃபுன் கிட்ட சொல்லிட்டு தஃபுனே பார்த்துட்டு இருக்கா. அவனும் அப்படியே பொத்துண்டு மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துட்டான். நம்ம தஃபுனுக்கு தான் யாரை முதல்ல காப்பாத்துறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த பக்கம் பாய் ஃப்ரெண்ட், அந்த பக்கம் அம்மா, யாரை பார்க்கறதுன்னு தெரியாம நம்ம தஃபுன் வந்து நம்ம இன்னையே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் நம்ம இன் பையன் ஒரு வழியா எந்திரிச்சிட்டான். நம்ம தஃபுன் நம்ம இன் பக்கத்துலேயே உட்காந்து அவனுக்கு இன்ஹீலர்லாம் கொடுத்து ஒரு வழியா அவனை எந்திரிக்க வச்சுட்டான். இவன் லைட்டாக கண் முழிச்சு பார்க்க நம்ம தஃபுன் அவனுக்கு பக்கத்தில் உட்காந்து அவனையே முறைச்சு பார்த்துட்டு இருக்கானா. பையன் ஒரு நிமிஷம் பயந்துட்டான். பயந்து போய் தள்ளி உட்கார நம்ம தஃபுன் இருந்துகிட்ட நம்ம இன்கிட்ட, டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் அம்மா கண் முன்னாடியே நான் சாக போறேன்னு சொல்லுவேன், இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல, இதுக்கு ஒழுங்கு மரியாதையா நீ தாண்டா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், எங்கள் அம்மாக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல, அப்போ அம்மா இருந்துட்டு இன்கிட்ட, எப்பா இன்னு நீ சொன்னதுல உண்மையா, அவன் உயிருக்கே ஆபத்தா, அவன் செத்துருவானா அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து இன்கிட்ட கேட்க இன்னு இருந்துட்டு, அம்மா I'm really sorry, நான் உங்களை ரொம்பவே அப்செட் பண்ணிட்டேன், அவர் ஃபேஸை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே அன்லக்கியா இருக்குன்ட்டு தோணுது, அண்ட் நான் சொல்றது எதுவும் நீங்கள் ஒன்றும் நம்ப வேணாம், நான் சும்மா ரீட் பண்ணி தான் சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க, அவர் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் கூட இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இன் வந்து அம்மா கிட்ட சொல்ல, அம்மா இருந்துட்டு கண்டிப்பாப்பா நீ சொல்கிற எல்லாத்தையுமே நான் நம்புறேன், நீ வேணா அவனுக்கு டக்குன்ட்டு ஒரு கார்டு எடுத்துப்பாரு, அந்த கார்டில் அவனோட உயிருக்கு ஆபத்து இருக்கா இல்லையான்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, ப்ளீஸ்ப்பா அவனுக்காண்டி ஒரு கார்டு எடுத்து பாரு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து இன்கிட்ட சொல்ல நம்மளோட தைஃபுனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அம்மா போதும் நிறுத்துங்க, நான் எத்தனை தாட்டி சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லைன்ட்டு, நீங்கள் முதல்ல உள்ள வாங்க, நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசணும், வாங்க முதல்ல அப்படிங்கிற மாதிரி தைஃபுன் வந்து அம்மா கிட்ட சொல்ல, அம்மா அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, அம்மாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அம்மாவுக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. அம்மா இருந்துட்டு என்கிட்ட ப்ளீஸ்ப்பா அவனுக்காண்டி ஒரு கார்டு மட்டும் எடுத்து பாரு பாரு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கட்டத்தில் சரி ஓகேம்மா நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். நம்ம தைஃபோனுக்கு பயங்கர கோவமா இருக்கு. நம்ம இன்னும் இருந்துட்டு தைஃபோன் கிட்ட எனக்கு நீங்கள் தான் கார்டு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபோன் கிட்ட சொல்கிறான். அதுக்கு தைஃபோன் இருந்துட்டு எந்த கார்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதோ உன் கண்ணு முன்னாடி இருக்கல இந்த கார்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தைஃபோனுக்கு கோவம் ஆயிட்டு, போடா என்னால் எடுக்கவே முடியாது, நீ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தைஃபோன் வந்து இன்கிட்ட சொல்ல அம்மா இருந்துட்டு, தைஃபோன் நீங்கள் பாரு கார்டு தானே எடு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து தைஃபோனுக்கு கண்ணை காமிக்க தைஃபோனுக்கு வேற வழி இல்லாமல் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து உட்காடுறான். நம்ம இன்னும் இருந்துட்டு தைஃபோன் அங்கே வந்து உட்காந்துறதும் தைஃபோன் கிட்ட நம்ம இன் வந்து பர்மிஷன் கேட்குறான். இந்த மாதிரி உங்களுக்கு நான் கார்டு எடுத்து பார்க்குறது உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபோன் கிட்ட பர்மிஷன் கேட்க அதுக்கு தைஃபோன் இருந்துட்டு என்கிட்ட ஏன் கேட்குற, எங்கள் அம்மா தானே கேட்டாங்க, எங்கள் அம்மா கிட்ட கேள்றா அப்படிங்கிற மாதிரி தைஃபோன் வந்து சொல்ல இன்னும் இருந்துட்டு அம்மா கிட்ட கேட்குறான். அம்மா ஓகேவா நான் பார்க்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்க அம்மாவும் இருந்துட்டு கண்டிப்பாப்பா நீ பாரு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து இன்கிட்ட சொல்ல இன் வந்து தைஃபோன் கிட்ட சரி ஓகே கார்டு எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு தைஃபோன் இருந்துட்டு எத்தனை கார்டு எடுக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு மூணு கார்டு எடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரின்னு சொல்லிட்டு மூணு கார்டு வந்து அவனுக்கு பிடிக்கவே இல்லை இந்த கார்டெல்லாம் பார்க்கறது, இருந்தாலும் அம்மா சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப கடுப்பாக மூணு கார்டு வந்து எடுத்து கொடுக்குறான். அந்த மூணு கார்டுமேவும் நம்ம தைஃபோன் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது. அந்த மூணு கார்டுமேவும் நம்ம இன் வந்து பார்த்துட்டு நம்ம தைஃபோனோட கேரக்டர் எல்லாத்தையுமேவும் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கான். இவருக்கு பப்புக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும், பணத்தை தண்ணி மாதிரி செலவழிப்பாங்க. யாராவது பணம் கேட்டாங்கன்னா இவரால் இல்லைன்ட்டே சொல்ல முடியாது, அவ்வளோ தாராள இறக்க மனசு உள்ளவங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரொம்பவே பிடிவாதம், இவர் ஒரு சோசியலிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்பவே இருக்குது, சில சமயத்தில் அது அதிகமாக கூட இருக்குது. இவருக்கு எதிரி யாருன்னா அவரோட நாக்கு தான், எப்போ பார்த்தாலும் கெட்ட வார்த்தை திட்டிகிட்டே தான் இருப்பார். இவருக்கு லக்ஸரியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவரோட நாக்கை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா ரொம்பவே நல்லா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தைப்போனோட ஒட்டுமொத்த ஜாதகத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இருந்துட்டு ஏ எல்லாமே கரெக்டாக சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி டோக் கிட்ட சொல்ல நம்ம தைஃபோனுக்கு பயங்கர கோவம் வருது. தைஃபோன் இருந்துட்டு இன் கிட்ட டேய் நீ என்னோட லக்க படிக்கிறியா, அப்படி இல்லாட்டி என்னை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தைஃபோன் வந்து இன் கிட்ட கேட்க இன்னும் இருந்துட்டு நான் ஒன்றும் பண்ணலை, உனக்கு வந்ததை தான் நான் ரீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது, உனக்கு அப்படிதான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபோன் கிட்ட சொல்ல தைஃபோனுக்கு பயங்கர கோவம் வருது. இன்னும் இருந்துட்டு சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு மூணு கார்டு எடு அதையும் படிச்சு பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபோன் கிட்ட சொல்ல தைஃபோனும் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மூணு கார்டு எடுக்கிறான். ஆனால் இந்த டைம் வந்த மூணு கார்டுமேவும் ரொம்பவே டேஞ்சராக வந்திருக்கு, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. போன டைம் வந்த மூணு கார்டுமேவும் ஒரு மாதிரி வின் பண்ணுற மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்த மூணு கார்டுமேவும் ஒரு மாதிரி இந்த டெவில்லாம் இருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு மூணு கார்டுமேவும். அந்த மூணு கார்டை வந்து நம்ம இன் வந்து பார்க்குறான். அவனோட ஃபேஸ் வந்து டோட்டலாக ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது. நம்ம இன்னும் இருந்துட்டு தைஃபோன் கிட்ட இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தவங்கள மீட் பண்ணுவீங்க, அவங்களால உங்கள் லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது, யாருக்கு தெரியும் உங்களோட ஒர்க்கிங் பிளேஸில் கூட அவர் இருக்கலாம், உங்கள் ஒர்க்கிங் பிளேஸே ரொம்ப அன்லக்கியாக கூட மாறும், அவர் வந்து ஃபேர் ஸ்கின்னாக இருப்பார், நீங்கள் அவங்கள மீட் பண்ணலாம், நீங்கள் அவங்கள நிறையவே கோவப்படுத்துவீங்க, அப்படி மட்டும் அவங்கள கோவப்படுத்தினீங்கன்னா அவங்களால உங்களுக்கு நிறையவே டேஞ்சர்ஸ் இருக்கும், அது உங்களோட உயிருக்கே நிறைய ஆபத்து கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தைஃபோன் கிட்ட சொல்கிறான். அம்மாவும் இதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா, அம்மாவுக்கு இதை கேட்டோடனே ரொம்ப பதட்டமாக இருக்குது, அம்மாவுக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது, இது ஒரு மாசத்தில் நடக்கலாம், அப்படி இல்லாட்டி இன்னும் ரெண்டு நாளில் கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து அம்மாவிட்ட சொல்லிட்டு அப்படியே தைஃபோனை பார்க்குறான். தைஃபோன் மொதல் கோவமாக இருக்கான். அப்புறம் இவன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு பையன் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறான். டேய் நீ ரொம்ப நல்லாவே காமெடி பண்ணிட்டு இருக்க, ரொம்பவே thanks என்ன மார்னிங்கே சிரிக்க வச்சதுக்கு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சரி ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இங்கேருந்து கிளம்புறேன், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தைஃபோன் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். அம்மா இருந்துட்டு தைஃபோன் தைஃபோன் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு தான் இருக்காங்க.
ஆனால் தைஃபூன் காதுலயே கேட்காத மாதிரி அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கான். நம்ம இன்னும் தைஃபூன் போகிறதே பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் அந்த கார்டையும் பார்க்குறான். நம்ம இன்னோட ஃபேஸ் வந்து டோட்டலாக ஒரு மாதிரி இருக்குது. பையன் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கான். அப்புறம் நம்ம இன்னும் டவ்வு ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. டவ் இருந்துட்டு என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கான். இந்த மாதிரி எங்கள் அண்ணன் உங்ககிட்ட பேசினதுக்கு I'm sorry, அவன் எப்பயுமே அப்படிதான், அவன் வாய் அடங்கவே அடங்காது அப்படிங்கிற மாதிரி டவ் வந்து என்கிட்ட சொல்ல, இன்னும் இருந்துட்டு உங்கள் அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர, அதுக்கு டவ் இருந்துட்டு என்னோட அண்ணாக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவ இருந்துட்டு என் கனவுல வந்த பையனே உன்னோட அண்ணா தான் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து டவ் கிட்ட சொல்ல, டவுக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது. இந்த சீனை எங்கேயே கட் பண்ணா நம்ம இன் வந்து டவ் கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு காரில் ட்ரைவ் பண்ணுறதுக்காண்டி போயிட்டு இருக்கான். காரையே ஸ்டார்ட் பண்ணிட்டா. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அவன் கிட்ட இருந்த ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வந்து அந்த காருக்கு அடியில் கீழே விழுந்துருச்சு. நம்ம பையன் ஸ்டார்ட் பண்ணிட்டேவும் அந்த பேப்பரை வந்து கீழே குனிஞ்சு எடுக்கிறேன் பேரில் எதிர்த்தாப்புல இருக்கிற காரை கவனிக்க மறந்துட்டான். போய் பையன் அது மேலேயே விடவும் அந்த கார் வந்து வேற யாரதும் கிடையாது, நம்ம தைஃபூனோட கார் தான். தைஃபூன் காரை விட்டு இறங்கி வரான். இவன் இருந்துட்டு என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்போ இதை வேற சமாளிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பையன் திங்க் பண்ணிட்டு இருந்தா அவன் காரை விட்டு இறங்கி வந்து இவன் காரோட அந்த கண்ணாடியை வந்து நாக் பண்றான். இவனும் ஓப்பன் பண்ண அவனுக்கு சிரிப்பு தான் வருது. டேய் உனக்கு ஏதாவது என் மேலே கோவமா இருந்தா அதை அப்பயே என்கிட்ட சொல்ல வேண்டியதான்றா, அதை விட்டுட்டு ஏன்டா என்னோட காரை இப்படி இடிச்ச அப்படிங்கிற மாதிரி தைஃபூன் வந்து நம்ம இன்கிட்ட கேட்க, இன்னும் இருந்துட்டு ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, எனக்கு இது உங்க காருன்ட்டு சத்தியமா தெரியாது, நீங்க ஒரு டாக்டர் தானே, ஆக்சிடென்ட்டா கூட இந்த மாதிரி நடக்குன்ட்டு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி இன் வந்து நம்ம தைஃபூன் கிட்ட கேட்க தைஃபூனுக்கு கோவம் வருது. தைஃபூன் இருந்துட்டு டேய் நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க, இன்சூரன்ஸ் இருக்குல்ல, இன்சூரன்ஸ்க்கு கால் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தைஃபூன் வந்து நம்ம இன்கிட்ட கேட்க, நம்ம இன்னும் இருந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியும் நான் பாத்துக்கிறேன், ஃபுல் கவரேஜ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபூன் கிட்ட சொல்லிட்டு அவனோட கார் கண்ணாடி அப்படியே க்ளோஸ் பண்றான். நம்ம தைஃபூனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னடா இவன் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி கடுப்புல நின்றுட்டு இருக்கான். அப்புறம் ஏஜென்சில வந்து காரை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இன் பையன் கொஞ்சம் தள்ளி நின்று அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு நம்ம தைஃபூன் வரான். அதுவும் கையில ஒரு கொடையோட வரான். நம்ம இன் வந்து நல்ல வெயிலில் நின்றுட்டு இருக்கானா, ஸோ பையனுக்கு வெயில் அடிக்கும்னு நினச்சிட்டு நம்ம தைஃபூன் வந்து கொடை எடுத்துட்டு வந்து அவன் பக்கமாக அப்படியே நீட்ட நம்ம இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இப்போ இவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தைஃபூனையே பார்த்துட்டு இருக்கான். அவன் தைஃபூனை பார்த்துட்டு அந்த பக்கமாக திரும்பிக்கிறான். திரும்பிக்கிட்டு எனக்கு இதெல்லாம் வேணாம் thank you அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தைஃபூன் கிட்ட சொல்ல, அதுக்கு தைஃபூன் இருந்துட்டு நான் கொடை ஒன்றும் உனக்காண்டியில் எடுத்துட்டு வரல, நான் எனக்காண்டி தான் எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தைஃபூன் வந்து இன் கிட்ட சொல்ல, இன்னுக்கு கடுப்பாயிட்டு போட அப்படிங்கிற மாதிரி லைட்டாக தள்ளி மட்டும் நின்னுக்கிறான். இவன் இப்படி தள்ளி நிற்க நம்ம தைஃபூன் வந்து இன்ன பார்க்கறான். என்ன பார்த்துட்டே நம்ம தைஃபூன் இருந்துட்டு நீ மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னா அது எனக்கு தான் பெரிய பிரச்சனையா போய் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி தைஃபூன் வந்து இன்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னுக்கு பயங்கரமா கடுப்பா இருக்கு. அப்பா அந்த ஏஜென்சில இருந்து ஒரு ஆள் வந்திருக்காருல, அவர் இருந்துட்டு நம்ம இன்கிட்ட வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, நீங்க இதுல ஒரு சைன் மட்டும் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் வந்து நம்ம இன்கிட்ட கொடுக்க, இன்னும் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த பேப்பர் வாங்கி சைன் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி பண்ணும்போது அந்த கொடையை விட்டு லைட்டா வெளியே வந்துடுறான். வெயில் அடிக்குது நம்ம இன் மேல. இதை வந்து நம்ம தைஃபூன் பார்க்குறான். நம்ம தைஃபூன் வந்து நம்ம இன் பக்கத்துல வந்து, அதாவது அவன் சைன் போட்டுட்டு இருக்கான்ல அதை பார்க்குற மாதிரி அவன் பக்கத்துல வந்து லைட்டாக அந்த கொடையை அவனுக்கும் படுற மாதிரி அப்படியே லைட்டாக சாய்ச்சி வைக்கிறான். சாய்ச்சி வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அந்த பக்கமாக வேற திரும்பி வேற நின்னுக்கிறான். இதோட நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் வந்து கூடிய சீக்கிரமாகவே வரும், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த சீரிஸ் எப்படி இருக்குது, இந்த சீரிஸை கன்டினியூ பண்ணலாமா வேணாமான்ட்டு கமெண்ட்லையும் மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இந்த சீரீஸில் வந்து நடக்க போகுது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க.